குரு போற்றி, குருவடி போற்றி, குரு பாத விந்தையே சரணம். ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் அருளிய மிகவும் சக்தி வாய்ந்த சண்முக கவசம் பாடலும் அதன் விளக்கமும். சண்முக கவசம் 18ஆம் பாடல். இணக்கம் இல்லாத பித்த எரிவு, மாசுரங்கள், கை கால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம், மூலவெண்முளை, தீமந்தம், சனத்திலே கொல்லும் சன்னி, சாலம் என்று அறையும் இந்த பிணிக்குலம் என்னை ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. விளக்கம்: கட்டுப்பாடின்றி பெருகும் பித்த எரிச்சல், பெரிய சுர நோய்கள், கை கால் முடக்கும்படி செய்யும் தொழுநோய், வெண்மையான மூலமுளை, பசியின்மை, கனபோதில் இறப்பை ஏற்படுத்தும் சன்னி வகைகள் என்று சொல்லப்படும் இந்த நோய் கூட்டம் என்னை அடிப்படுத்தி ஆளாதபடி பெரும் சக்தி வேல் காப்பதாக. வேலும் மயிலும் துணை, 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 வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ.